அவங்க எங்க பிறக்கிறாங்கிறது முக்கியம் இல்ல, பின்னால எவ்வளவு மாபெரும் காரியங்களை சாதிக்கிறாங்கிறதா முக்கியம்.
அன்பு கயிறு இதுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா.
கண்ணை உயர்த்தி என்னை பார்த்தானே, அந்த பார்வையில இருந்த ஏக்கம், அந்த பையன் ஏன் என்ன
என்ன என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீள்?
அத்தனை அழகு ஒருங்கே அமைந்த பேரழகி தாங்கள். கலை உள்ளம் படைத்த என்னால் அதை ரசிக்காமல் இருக்க முடியுமா?
என்ன இருந்தாலும் பழைய காலத்து நினைவுகள் பழைய காலத்து.
நான் ஆடிட்டா,
நீ ஆடிட்டா அன்னையிலிருந்து நான் நாதஸ்வரத்தையே தொடுறதில்லை.
நீங்க வாசிட்டா அன்னையில இருந்து நான் கால்ல சலங்கையை கட்டுறதில்லை.
காவல் தலைவன் ஞானத்தமிழன் எந்த துணைவன்.
என்னங்க இந்த கொடுமை எல்லாம்? இப்படி மௌனமா இருந்தே எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டீங்களே.
இன்ஸ்பெக்டர்,
எல்லோர் வாழ்க்கையும் நாடகம் தான், அதுதான் அதில் இடைவேளை கொஞ்சம் நரையும் திரையும் வரும் வேளை.
நானும் படிச்சவன் தான். படிக்கிறது அறிவை வளர்த்துக்கிறதுக்காக, இந்த மாதிரி ஆட்டம் போடுறதுக்கு இல்ல.
பெண்ணை போல இல்லாமல் பிள்ளை போல நீ வந்தா.
ஒரு பெரிய ராஜா டைப், ஒரு நடைய ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு அழகா இருக்கும்.
ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே, உயிர் சேர்ந்த பின்னே.
நீ விலகு, நான் விளையாண்டு காமி. இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் உங்க மனைவிங்கிற பேரோட நான் வாழ்ந்தா போதும். அதுலயே ஒரு ஜென்மம் பூரா நல்லா வாழ்ந்த நிறைவு எனக்கு கிடைச்சிரும்.
நாட்டின் ஒரு நல்லழகை காத்த பலன் எனக்கு இல்லாமல் போயிருக்கும். நல்லதை செய்த ஆண்டவனுக்கு நான் தான் நன்றி கூற வேண்டும்.
அவங்க எந்த ரேஞ்சுக்கு பண்ணுவாங்கங்கிறது அவர் கணக்கு போடக்கூடிய அளவுக்கு திறமைசாலி சிவாஜி.
டேய் முட்டாள், உன்னுடைய வாழ்க்கை போலியானது, பொய்யானது, சூன்யமானதுன்னு சொன்னா இல்லையா?
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா.
பார்த்ததே இல்லை.
மோகன புன்னகை செய்திடும் நிலவே, மேகத்திலே நீ மறையாதே.
சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ போனா நாளை இந்த வேலை பார்த்தானே நீங்க, வசந்த மலைக்கு தானே நீங்க.
சித்திர விழிகள் என்ன மீனோ மானோ செவ்வித.
அந்த அன்பு தெய்வம் குடியிருக்கிற கோவிலை நீ பார்க்க வரிய.
என்னால யாரையுமே வெறுக்க முடியாது. உன் மேலேயா விரோதம் வர போகுது.
இமயமலை சாரலுக்கு நன்றி சொல்லடி.
யாருக்கும் இந்த வகை முதலிரவு.
பரம்பரையிலே இல்லாத பழக்கம். இன்று உன்னை திருடனைப் போல் நான் அழைத்து போய்விட்டேன். ஆனால் நாளை உலகம் என்னை என்ன சொல்லும்?
மாசிலா நிலவேனம் காதலை மகிழ்வோடு மாநிலம் கொண்டாடும்.
12வது வயசுல அரங்கேற்றம் நடக்கிறது டான்ஸ் ஐயா தான் நடத்தி வச்சார். எனக்கு தெய்வத்துக்கும் மேலையா.
இட்டார் பெரியோர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னால குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தியே, முதல்ல அந்த பாடத்தை நீ படிச்சுக்க.
அழைக்கின்ற மான் கண்ணோ அணைக்கின்ற பூ பெண்ணோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாய்
என்று அவர் மனிதர்கள் மாணிக்கம், கலைகளின் இருப்பிடம். கொக்கர கொக்கர கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே.
எல்லாம் நீ ஒரி பண்ணிக்க. உங்க அண்ணனுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய கடமை.
நான் சொல்றதை கேளுங்க.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், புறப்படுற.
கண்ணால பார்த்தது உண்மை, தான் கொலை செய்துட்டதா சேகர் நம்பிக்கிட்டு இருக்கிறது உண்மை. ஆனா அந்த உண்மையில தான் ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்றேனே.
அழகு மாணிக்கமாம் கட்டு அணைச்ச மலரானையா.
இல்ல, நான் ரிப்பேர் இல்ல, ரிக்ஷா ரிப்பேர். நீங்க வேற யாராவது கூட்டிட்டு போங்க. நாளையில இருந்து நான் உன்கிட்டே படிப்பு கத்துக்கிறேன். எனக்கு படிப்பு
அப்பா என்ன படிக்க வச்சது உங்களுக்கு டியூஷன் சொல்லி.
அப்ப எனக்கு வயசு என்ன? 10. அந்த பொண்ணுக்கு 8. வாழ்க்கையில வர்ற புயல், இடி, மின்னல், மழைக்கெல்லாம் பயப்படக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதானே நான் சொன்னேன்.
அப்படி என்றால் குழந்தை உனக்கு சொந்தமா தேவி?
நம் நாட்டில் உள்ள எல்லா குழந்தைகளும் நமக்கு சொந்தம் தானே சுவாமி. 10,000 அவ்வளவுதானே இல்லையே?
முதல்ல என் வேலையை பாருங்க, அப்புறம் கொடுங்க.
இன்று முதல் நாம் நமது சுயநலங்களை மறந்து நமது லட்சியம் வெற்றி அடை வரை போராடுவோம். நீ இப்ப போலீஸ் கஸ்டடியில இருக்க. வான்னா வரணும், போன்னா போகணும், பேசணும்னா தான் பேசணும். அதான்
என்ன நடந்தது?
எல்லாம் நடந்தது.
அத்தை அழுதுகிட்டு இருக்காங்க.
அவங்க அழுதா நீ கூட சேர்ந்து அழுப்போ.
விசாரித்து விளக்கம் கூறுகிறேன்.
வேண்டாம் அத்தான், விட்டு விடுங்கள். விசாரித்தால் கேவலம் யாருக்கு?
கேட்டியா? பெரியவங்களே சொல்லிட்டாங்க, புருஷன் பொண்டாட்டின்னா இப்படித்தான் இருக்கணுமா.
மிஸ்டர், இது பொம்பளைங்க விளையாடுற இடம். ஆம்பளைங்க இந்த பக்கமே வரக்கூடாதுங்கிறது உங்களுக்கு தெரியாது.
அப்படியா? ஹோட்டல்ல எல்லாமே ருசிக்குத.
ருசிக்கிறதெல்லாம் நல்லதில்லை, கசக்கிறதெல்லாம் கெட்டதில்லை.
அப்ப நீ நான் மறந்து விட்டேன்.
உங்களுக்கு வீடு நினைவு எங்க இருக்கு? சதா உலகத்தை பத்தி தான் கவலை.
என்னைக்கு உன்னை என் மனசால நினைச்சனும் அன்னைக்கே என் வாழ்க்கையில நீ ஒருத்திதான்னு முடிவு பண்ணி.
என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு அப்புறம் தான் பிறக்க போற குழந்தை.
அப்படின்னா எனக்கு என் குழந்தைக்கு அடிக்கடி சண்டை. நான் பேச்சிலும் வல்லவன், செயலிலும் வல்லவன். போக போக நீயே தெரிஞ்சுக்க.
நமது படைகளை பரவசப்படுத்த பேரொலி கிளப்பும் தங்கள் சிம்மக்குரல்.
குயிலான உன்னை காதலிச்சேன், உனக்கு ஞாபகம் இருக்கா?
எங்க மாமாவுக்கு பெயிண்டிங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இதை நான் வாங்கிக்கலாமா?
ஷூர். என்ன உன்னையும் மறந்து உட்கார்ந்திருக்க? எத்தனை ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, கர்நாடக சங்கீதத்துக்குள்ள மதிப்பு குறையவே குறையாது. இப்ப
சொல்லணும்னா தில்லானா மோகனாம்பாள் அது மாதிரி ஒரு படம் வருமாங்கிறது சந்தேகம்தான்.
நீங்களா எங்க இருந்தோ கொண்டாந்து கொடுத்தீங்க, அதையும் எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே.
வந்த வரைக்கும் போதும்னு திருப்தி படுடி. ஐ மீன் திருப்தி படு.
கை கட்டினது வாய் கெட்டாமல்ல போச்சு. ஆஜர் கொடுங்க, அப்புறம் எங்க அப்பா வந்து பாருங்க.
ஐடியா, காலையில ஆபீசர், சாயந்தரம் உங்க அப்பா. ஓகே.
வருஷத்தை சொல்லி பயமுறுத்த கூடாது. என்னைக்குமே நான் இளமையா இருக்கிறதுக்கு தான் விரும்புறேன்.
அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கு நான் யாரு?
ராதா!
உறக்க சத்தம் போட்டு சொன்னீங்களா, இல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு சத்தம் இல்லாம சொன்னீங்களா?
பழைய கஞ்சியை குடிச்சுக்கிட்டு கிழிஞ்ச சாக்கில படுத்தாதான் எங்களுக்கு உறக்கமே வரும்.
இதோ நிக்குதே, இத ஒரு நல்ல இடத்துல சேர்க்கிற வரைக்குமாவது உங்க ஊரு வம்பெல்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வைங்க.